வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து solar பேனல் போடுறது மூலயமா கரண்ட் பில் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையுங்க. அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா pondicherry பக்கத்தில் ஆரோவில் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் குயிலாப்பாளையம் அப்படின்ற ஒரு வில்லேஜில் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு எல்லையில் தான் வரும். இது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோவாட் ongrid பண்ணியிருக்கோம். இந்த ஷீட்டு மேலே தான் அங்கே ஃபிட் பண்ண போகிறோம். இது ஒரு இந்த ஆல்ரெடி இந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 1 கிலோவாட் ஆஃப் கிரிட் பண்ணி கொடுத்தோம் யூடிஎல்ல. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு அந்த ஆஃப் கிரிடு. கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஆரோவில் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுங்கிறதால மேலே வந்து ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ் கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம solar பேனல் போட்டு உங்களுக்கு ஒரு 3 கிலோவாட் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். இன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா குட்வி கம்பெனியோடைய 3.3 கிலோவாட் இன்வெர்ட்டர் இது. ஏசிடிபி டிசிடிபி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். உங்களுக்கு EB bill குறைக்கணும் அப்படின்னா அதிகபட்ச வாய்ப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ongrid தான். நம்ம வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அதை ongrid தான் பெட்டர்னு சொல்லிட்டு. நம்ம அப்போ ongrid ரெக்கமெண்ட் பண்ணும் போதெல்லாம் நிறைய பேர் வந்து ஆஃப் கிரிடை ப்ரொமோட் பண்ணாங்க. இப்போ வந்து எல்லாமே அப்போ ப்ரொமோட் பண்ணவங்க எல்லாமே இப்போ வந்து ongrid வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ongrid பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எப்பயுமே நல்லாயிருக்கும். வீட்டுக்கு பொறுத்த வரைக்கும் 100% நல்லாயிருக்கும் ongrid. EB பில்லை கண்டிப்பாக குறைச்சிடலாம். உங்களுக்கு EB bill வந்து பார்த்திங்கன்னா 3000 ரூபாய்க்குள்ளே வருதுன்னா நீங்கள் ஒரு 2 கிலோவாட் போட்டுக்கலாம். 3000லேருந்து ஒரு 4500 அப்படி வருது அப்படின்னா ஒரு 2.5 கிலோவாட் போடலாம், 3 கிலோவாட் போடலாம். 5000லேருந்து 10,000 ரூபாய்க்குள்ளே 8,000 ரூபாய்க்குள்ளே வருதுன்னா 3.6 கிலோவாட் இல்லை 3 கிலோவாட் மேலே போடலாம். 10,000 ரூபாய்க்கு மேலே போகும்போது உங்களுக்கு ஒரு 5 கிலோவாட் இல்லை 4 கிலோவாட் மேலே போட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா subsidy நான் subsidy ரெண்டுமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.